kanakkanpatti_Mootai_Swamigal அன்றே கூறிய வார்த்தை, இங்கு வெள்ளம் போல மக்கள் வரப்போறாங்கடா சாமி, இங்க ரயில் வரப்போகுதோடா சாமி, இந்த மண்ணை தோட்டவனுக்கு வாழ்வெல்லாம் மலரப்போகுதோடா சாமி என்று கூறிய பொன்மொழிகள் இன்று மாநிலங்களவையில் பேசப்பட்டது. சற்குரு ஐயா கணக்கம்பட்டி_மூட்டை_சாமிகளின் ஜீவகாந்த பேராற்றல் இன்னும் நம்முடன் இருப்பதற்கு இதுவே சாட்சி காட்சி. மாநிலங்களவையில் தனது இறுதி உரையை தமிழில் பேசிய முகமது அப்துல்லா.
இந்த அவையில் நான் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கின்றேன். இந்த நிறைவு பேச்சின் போது நிறைவாக ஒரே ஒரு கோரிக்கையை மாத்திரம் நான் வைத்து நிறைவு செய்ய விரும்புகின்றேன். திண்டுக்கல் பழனி வழியில் kanakkanpatti என்கின்ற ஒரு ஊர் இருக்கின்றது. இருப்பு பாதை செல்கிறது, ரயில்வே லைன் செல்கிறது. பழனிசாமி என்கின்ற ஒரு மகான் ஒருவர் வாழ்ந்து தற்போது மறைந்து விட்டார். இருப்பினும் கூட அவரது லட்சக்கணக்கான பக்தர்கள் தினமும் அங்கு சென்று வருகின்ற ஒரு கோயிலாக அந்த கோவில் அந்த ஊரில் இருக்கின்றது. எனவே அந்த பக்தர்கள் அங்கு ஒரு தனி ரயில் நிலையம் அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை இங்கே வைக்கும்படி என்னிடத்திலே கோரினார்கள். வருமான வாய்ப்பும் இருக்கக்கூடிய இடமாக இருப்பதால் அந்த கோவிலுக்கென்று தனியாக ஒரு ரயில் நிலையத்தை அங்கு அமைத்து தர வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நிறைவாக நான் இங்கே வைத்து எம்பி என்கின்ற பொறுப்பிலிருந்து இன்றைக்கு நான் விடைபெற்றாலும் கூட என்னுடைய குரல் என்றென்றும் தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.